Welcome to Asiya சமையல். இன்று கறிக்குழம்பு தமிழ்நாடு ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது super hit recipe. Non veg items போடுங்கம்மான்னு நிறைய பேர் சொன்னதுனால இந்த கறிக்குழம்பு ரெசிபி இன்றைக்கி பகிரலான் இருக்கேன். வாங்க கிச்சன் போகலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். முதல்ல அரை கிலோ கறி எடுத்துக்கோங்க. அதை முதல்ல மேரினேட் பண்ணணும். அதுக்கு ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ரெண்டு மேஜை கரண்டி தயிர், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, தேவைக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து தேங்காய் அரைக்கணும். அதுக்கு நான்கு மேஜைக்கரண்டி தேங்காய் துருவல், பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், முந்திரி பருப்பு நாலு அல்லது ஆறு பருப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து தயாராக வச்சுக்கோங்க. இப்போ கட குக்கரில் ஒரு நான்கு டு அஞ்சு மேஜைக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா பொன் முருவலாக வதங்கணும். வெங்காயம் செவந்து வரும்போது நாம் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். ரெ மீதி இருக்கிற ரெண்டு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, ஒரு அரை தேக்கரண்டி கரம் மசாலா அல்லது ஏலம்பட்டை கிராம்புத்தூள் அதை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போது ஒரு நிமிஷம் மூடி போடுங்க. இஞ்சி பூண்டு வாடை மடங்கினதுக்கப்புறம் ஒரு மேஜைக்கரண்டி மல்லி, ஒரு மேஜைக்கரண்டி புதினா சேர்த்துருங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இப்போ நாம் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டுருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். தக்காளி நல்லா வதங்கி வந்துடும்.
ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கும். இப்போ நம்ம தேவையான மசாலாலாம் சேர்க்கணும். மிளகாய்த்தூள் ஒன்றரை தேக்கரண்டி சேர்க்குறோம். மல்லித்தூள் ஒன்றரை தேக்கரண்டி, சீரகத்தூள் அரை தேக்கரண்டி, மஞ்சள் தூள் நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம் கறி ஊற வைக்கும்போது. அதனால் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது ஊற வச்ச கறியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்துருங்க. த கறியிலையும் தண்ணி ஊறும், அதனால் ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு கப் அளவு சேர்த்தா போதும். அப்போந்தான் மசாலா கறியில் நல்லா இறங்கும். இப்போ மூடி ஒரு நாலு டு அஞ்சு விசில் வேக வைக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் மூடுங்க. மூடி வெயிட் போடுங்க. நல்லா கொதி வருது. உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வெயிட் போட்டு ஒரு நாலு டு அஞ்சு விசில் வச்சிங்கன்னா கறி நல்லா வெந்துடும். இதுக்கடையில் நான் அந்த கறி குழம்புல உருளைக்கிழங்கு சேர்க்கலான்னு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி தனியாக வெந்துக்கிட்டு இருக்கேன் நான். சில பேர் கறியோடு போடுவாங்க, நான் தனியாக வெந்து தான் கறியில் தேங்காய் ஊற்றும் போது சேர்ப்பேன். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு, கறியும் வெந்துடுச்சு. இப்போ கறியும் உருளைக்கிழங்கையும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்குல அந்த கறி குழம்போட ஜூஸ் எல்லாம் இறங்கும். ஒரு கொதி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் சேர்க்கணும். உருளைக்கிழங்குல மசாலா ஏறின உடனே தேங்காய் அரைச்சி தயாராக வச்சுருக்கோம்ல, அது தேவைக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு மேஜை கரண்டி தேங்காய், ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அப்புறம் ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் வாடை மடங்கணும். தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு உங்கள் கன்சிஸ்டன்சி உங்கள் தேவைக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா கொதி வருது. இப்போ ஒரு மேஜைக்கரண்டி மல்லி, ஒரு மேஜைக்கரண்டி புதினா போட்டுடலாம். இப்போ கறி குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. அடுப்பை சிம்மில் வைங்க, அப்போ தான் எண்ணெய் மேலே வரும். இந்த கறி குழம்பு வந்து ஒயிட் ரைஸ்க்கு, கீ ரைஸு, அப்புறம் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், பரோட்டா எல்லாத்துக்கும் சூட் ஆகும். இது நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் கறி குழம்பு. இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூடாக பரிமாறுங்க. வாங்க பரிமாறிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல பகிர்வெல்லாம் வர இருக்குது. தொடர்ந்து வாங்க. Thanks for வாட்சிங். Kindly subscribe.